சென்னையில் உள்ள பிரதான சாலைகளில் செயல்படாமல் உள்ள போக்குவரத்து சிக்னல்களால் வாகன ஓட்டிகள் அவதிக்கு உள்ளாகியுள்ளதுடன் விபத்து அபாயமும் ஏற்பட்டுள்ளது. சென்னையில் மிக்ஜாம் புயலின் போது பெய்த கனமழையின் காரணமாக பல்வேறு இடங்களில் மின்தடை நீட்டித்து வருகிறது. இதனால் குடியிருப்பு பகுதிகளுக்கு மட்டுமல்லாமல் பிரதான சாலைகளில் உள்ள போக்குவரத்து சிக்னல்களுக்கும் மின்தடை ஏற்பட்டிருக்கிறது. பிரதான சாலைகளில் போக்குவரத்து சிக்னல்கள் செயல்படாமல் உள்ளதால் வாகன ஓட்டிகள் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். அதன்படி சென்னை தியாகராய நகரில் உள்ள GN Chetty சாலை, ராயப்பேட்டை நெடுஞ்சாலை, ஒயிட் சாலை சந்திப்பு, அண்ணா மேம்பாலம், GN Chetty சாலை, மூப்பனார் நினைவிடம், அண்ணா சாலை, பல்லவன் இல்லம் போக்குவரத்து சந்திப்பு உள்ளிட்ட முக்கிய இடங்களில் உள்ள போக்குவரத்து சிக்னல்கள் செயல்படாமல் உள்ளன. மேலும் போதுமான அளவிலான போக்குவரத்து காவலர்களும் பணியில் ஈடுபடுவதில்லை. இதன் காரணமாக வாகன ஓட்டிகள் விபத்துகளில் சிக்கி வருவதால் சிக்னல்களை சீரமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.